பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சாதாரண மனிதர் என்று பேசுவதற்குரிய ஆதாரத்தை அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் அதை மழுப்பத் துவங்கினார்கள், முன்னுக்கு பின் முரணாக பேசினார்கள். இதனுடைய விளைவு அவர்கள் எந்த மஸ்ஜிதுகளிலும் ஏற்றப்படக்கூடாது என்று தீர்ப்பளிக்கப்பட்டதோடு அவர்கள் வழிகேடர்கள் என்றும் ஃபத்வாவை வெளியிட்டார்கள். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சராசரி மனிதர் என்று பேசப்படுவதற்குரிய துவக்கம் உருவாக்கப்பட்டதற்கு உரிய வரலாறு. இதே இயக்கம் அதற்கு பிறகு தரீகத்துல் அஹ்மதியா என்ற பெயரிலே மறுபடியும் சையீத் அஹ்மத் கானை கொண்டு வெளிவந்தது. மீண்டும் மக்கள் அவர்களை புறக்கணித்து அவர்களை மஸ்ஜிதுகளை விட்டு அடித்து விரட்டிய போது பல்வேறு இடங்களில் இவர்கள் கேவலப்படுத்தப்பட்டதற்கு பின்னால் இஸ்மாயில் தெஹ்லவி அவரோடு இணைந்த ஒரு கூட்டம், அவர்களும் லேசானவர்கள் அல்ல, அவர்களும் முறையாக மார்க்க கல்வி பயின்று வெளிவந்தவர்கள், ஒரு மிக பெரும் ஆலிம் என்று சொல்லப்படுகின்ற அந்தஸ்தை கொண்டிருந்தவர்கள். அவர்கள் இந்த பிரச்சனையை, அதாவது அரபு மண்ணுக்குள் இருந்து பிரிட்டிஷாரால் வடிவமைத்து தரப்பட்ட வஹாபியத்தினுடைய இந்த கொள்கையை சையீத் அஹ்மத் கான் வழியாக இந்திய மண்ணுக்குள் கொண்டு வந்து இந்திய முஸ்லிம்களுக்கு முன்னால் கொண்டு வந்து கொடுக்கப்பட்ட போது இந்திய தேசத்தில் இருந்த இஸ்லாமியர்களும் அதை ஏற்க மறுக்கிறார்கள். இந்திய தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்லாமிய அறிஞர்களும் அதை ஏற்க மறுக்கிறார்கள். இவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள், இவர்கள் மக்களில் இருந்து ஒதுக்கப்பட்டார்கள். இந்த நிலையை அவர்கள் கண்டபோது இதை நாம் வெளிப்படையாக பேச வேண்டாம், தற்போது இந்த விஷயங்களை எல்லாம் நாம் மறைவாக வைத்துக் கொள்ளுவோம், முதலில் மனிதர்களை நம் வசமாக ஈர்த்து அவர்களை நம்முடைய அபிமானத்திற்கு திருப்பியதற்கு பின்னால் அவர்களிடத்திலே மெல்ல மெல்ல சன்னம் சன்னமாக தனிமையில் இது சம்பந்தமான விஷயங்களை அவர்களுக்கு நாம் போதிப்போம் என்ற ஒரு பிரேரணை, ஒரு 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 கருத்து அவர்களுக்கு மத்தியில் கொண்டு வரப்பட்ட போது அந்த கருத்தை அவர்களிலேயே சிலர் ஏற்க மறுத்தார்கள். அப்படி ஏற்க மறுத்து அதில் இருந்து இன்னொரு பிரிவு தனியாக பிரிந்து தில்லியில் இருந்து வெளியேறுகிறது. அது பஞ்சாபை நோக்கி செல்கிறது. அவர்கள் தான் நவாப் சித்திக் ஹசன் கான் என்பவர் போபாலை சேர்ந்தவர்.
காதி வஹீது ஜமான் என்று சொல்லப்படுகின்றவர் அமிர்தசரஸை சேர்ந்த பஞ்சாபை சேர்ந்தவர்கள். இவர்கள் வெளிப்பட்டு இதே வஹாபிய கொள்கையை நாங்கள் பகிரங்கமாகத்தான் பேசுவோம், நாங்கள் பேசுவது சரிதான் என்று சொன்னால் அதை ஏன் மக்களிடத்தில் மறைத்து பேச வேண்டிய அவசியம் என்ன என்ற ஒரு குதர்க்கமான வாதத்தை முன்வைத்து அவர்கள் பகிரங்கமாக பேசத் துவங்கினார்கள். பேச துவங்கியது மட்டுமல்ல, அவர்கள் தங்களுக்கு தாங்களே அஹ்லே ஹதீஸ் என்ற ஒரு பெயரையும் சூட்டிக் கொண்டார்கள். அல்லாமா ஷவுகானியை போன்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் முன்னால் வாழ்ந்த ஒரு நபர், அவரும் இதே மாதிரியான கொள்கையை கொண்டிருந்தவர். இதற்கிடையில் மறைத்து பேச வேண்டும் என்று தனிமைப்பட்டு போன அந்த வஹாபிய அமைப்புகளில் இருந்து பிரிந்து வந்த இன்னொரு பகுதியை சார்ந்தவர்கள் சையீத் அகமது கானை போன்றவர்கள், மௌலவி இஸ்மாயில் தெஹ்லவியை போன்றவர்கள், அவர்களோடு இன்னும் சிலர் சேருகிறார்கள். அவர்கள் தான் அவர்களில் குறிப்பிடத்தக்க நபர்கள் மௌலவி ஹலீல் அஹமத் அம்பேட்டி, மௌலவி காசிம் நானுத்வி, மௌலவி ரஷீத் அஹ்மத் கங்கோஹி. ரஷீத் அஹ்மத் கங்கோஹியும் மௌலவி அஷ்ரஃப் அலி தானவியும் இந்த இருவரும் அல்லாமா முஹாஜிர் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய முரீதுகளாகவும் ஹலீஃபாக்களாகவும் இருந்தவர்கள். ரஷீத் அகமது கங்கோஹி இடத்திலே 10 ஆண்டு காலம் வரை மார்க்க கல்வி பயின்ற ஒரு மாணவர் வளர்ந்து வாலிபத்தை அடைந்த போது அவருடைய சிந்தனைக்குள் இருந்து, அதாவது அவருடைய கற்பனைக்குள் இருந்து இதே வஹாபிய கொள்கைக்குரிய ஒரு இயக்கம் உருவாயிற்று. அந்த இயக்கத்திற்கு அவர்களால் வைக்கப்பட்ட பெயர்தான் தப்லீக் ஜமாஅத். இப்போது நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதர் என்று இந்திய தேசத்தில் முதன் முதலாக பேசியவர்கள் வஹாபிகள். தப்லீக் என்ற போர்வையில் தங்களை மறைத்துக் கொண்டிருந்த வஹாபிகள். இது பிஜேயினுடைய ஒரு புதிய அல்ல. இது கிட்டத்தட்ட 90-100 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசப்பட்டு போன ஒரு விஷயம். அதை இப்போது பிஜே மறுபரிசீலனைக்கு கொண்டு வருகிறார் காயல்பட்டினத்தில், அவ்வளவுதான். ஆனா 70 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்திற்குள்ளே வருகை தந்த இந்த தப்லீகனுடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் துவக்கத்திலே மஸ்ஜிதுகளை ஆக்கிரமித்து மஸ்ஜிதுகளுக்குள்ளே உபன்யாசம் நிகழ்த்துகிறோம் என்னும் பெயரிலே மெல்ல மெல்ல மக்களிடத்திலே அவர்கள் கொடுத்த கருத்துக்களில் முதன்மையான கருத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதர் தான் என்ற கருத்தை தான் கொடுத்தார்கள். இன்று காயல்பட்டணத்தில் இருக்கின்றவர்கள் எத்தனை கொந்தளிக்கிறார்கள் பிஜேயினுடைய பேச்சை கேட்டு. ஆனால் தப்லீகனுடைய அமைப்பைச் சேர்ந்தவர்கள் பேசிய பேச்சை கேட்டு ஏன் அவர்களுக்குள் ரோஷமே வரவில்லை? அவர்கள் சொன்னது சரியான கருத்து, அதே கருத்தை பிஜே சொன்ன போது அது தவறான கருத்தாக இடம் மாறி போய்விட்டது என்று நாம் எடுத்துக்கொள்வதா? கண்ணியமிக்கவர்களே, இப்போது முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதர் என்று சொல்லப்படுகின்ற கருத்து அவர்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் கூட பொருந்தாது என்பதற்கு உரிய ஆதாரங்களை நான் உங்கள் முன்னால் கொடுக்க விரும்புகின்றேன். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை தத்துவத்தை நீங்கள் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வாருங்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை சாராத ஒருவர், அதாவது ஒரு காஃபிர், கிட்டத்தட்ட 80 வயது வரை அவருடைய வாழ்க்கை முழுவதுமே சிலைகளை, விக்கிரகங்களை ஆராதிக்கின்ற, பூஜிக்கின்ற, புனஸ்காரம் செய்கின்ற வாழ்க்கையாகத்தான் கழிந்து போயிருக்கிறது. 80 வயது வரை ஒரு முழுமையான காஃபிராக, அல்லாஹ் அல்லாத ஒன்றை இறைவனாக நம்புகின்ற, எண்ணுகின்ற, ஏற்கின்ற ஒரு நிலையை கொண்டிருந்த ஒரு காஃபிர் 81வது வயதில் அந்த காஃபிர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற ஒரு கலிமாவை சொல்கிறார். எப்படி? தஸ்தீகுன் பில் கல்வி வ இக்ராரும் பில் லிசான். மனமுத்து சொல்கிறார், உள்ளார்த்தமாக சொல்கிறார், அதை தன் நாவால் சொல்கிறார். இப்போது அவர் காஃபிரா அல்லது முஸ்லிமா?
உங்களை தான் கேட்கிறேன். எப்படி? நீங்க தூரத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால நீங்க பேசுறது எங்க காதுல விழுகல. முஸ்லிம். சரி, இப்போது அவர் முஸ்லிமாக பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் இல்லையா? குஃப்ரில் இருந்து அவர் இப்போது முழுமையாக தன்னை நீக்கிக் கொண்டு விட்டார். சரி, அதற்குரிய பலன் என்ன? அதனால் அவருக்கு கிடைத்த பலன் என்னவென்று கேட்கிறேன். எவ்வளவு பாவங்களை அவர் இதற்கு முன் செய்திருக்கிறார்? எத்தனை காலமாக அவர் சிலைகளை ஆராதித்திருக்கிறார்? சிருஷ்டிகளை சிருஷ்டி கர்த்தாவாக நம்பியிருக்கிறார். அந்த குற்றத்திற்கெல்லாம் பரிகாரம்.